TRB ராசா அவர்களே, தனிப்பட்ட முறையிலே நாங்க உங்களை விமர்சனம் செய்யணும்னா நீங்க தாங்க மாட்டீங்க. அரசியல் ரீதியாக உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. உடனே அதுதான் திமுகவுடைய நாகரிகம். நாகரிகம் சொல்ல மாட்டேன், அதுதான் அவங்களுடைய என்ன வார்த்தைனா வச்சுக்கோங்க. நீங்க நான் சொன்னா மோசமா சொல்லிவிடுவேன். தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதுல என் பேரை சொல்லி என்னை குறிப்பிட்டு, நான் தமிழ்நாட்டுக்கு முதலீடு வருவதை, தொழில் முதலீடு வருவதை நான் எதிர்க்கின்றேன் என்றெல்லாம் சொல்லி, இது என்னுடைய குடும்பத்திலே பிரச்சனை எல்லாம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி அதை பேசியிருக்கின்றார். தமிழ்நாட்டில் தொழில் முதலீடு உண்மையாக வந்தால் எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி தான். இன்னும் தொழில் முதலீடு வந்தால் வேலை வாய்ப்பு உருவாகும், பொருளாதாரம் முன்னேறும், அதில் யாரும் மறுக்கப் போவது கிடையாது, எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான். ஆனால் திமுக அரசு என்னைக்கு வந்ததோ அன்றிலிருந்து பொய்யை மீண்டும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டிலே இவ்வளவு முதலீடு வந்துவிட்டது, இவ்வளவு பேருக்கு வேலை கிடைத்து விட்டது, இவ்வளவு வளர்ச்சி அடைந்து விட்டது என்றெல்லாம் தொடர்ந்து பொய்யை, மீண்டும் மீண்டும் ஒரு பொய்யை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற திமுக. அதாவது நாங்கள் நாகரிகமான அரசியல் நாங்கள் செய்து வருகின்றோம். அரசாங்கம் தவறு செய்தால் தட்டி கேட்போம், வெளிப்படுத்துவோம், நல்லது செய்தால் பாராட்டுவோம். அது எந்த அரசு இருந்தாலும் சரி. அதே வேளையில் அரசாங்கத்தை பற்றி எந்த விமர்சனமும் செய்யவே கூடாது. அப்படி செய்தால் உடனடியாக தனிப்பட்ட முறையில் ஒரு விமர்சனம். TRB ராசா அவர்களே, தனிப்பட்ட முறையிலே நாங்க உங்களை விமர்சனம் செய்யணும்னா நீங்க தாங்க மாட்டீங்க. நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லுங்க. Foxconn நிறுவனம், தைவான் நிறுவனம் முதலமைச்சரை வந்து நேரிலே சந்திக்கின்றார்கள். அந்த நிறுவனத்தினுடைய புதிய தலைவர் சந்திப்பு நடந்தது பிறகு உடனடியாக முதலமைச்சர் அவர்களும் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்களும் Foxconn நிறுவனம் தமிழ்நாட்டில் 15,000 கோடி முதலீடு செய்ய ஒப்புக்கொண்டார்கள், அதில் 14,000 பேருக்கு புதிய வேலை வாய்ப்பு உருவாகும் என்று ஒரு பொய்யை சொன்னார்கள். இந்த செய்தி Twitter மூலமாக வெளிவந்தது. அரை மணி நேரத்திற்குள் Foxconn நிறுவனம் அதை மறுத்தார்கள். அரை மணி நேரத்தில் மறுத்து விட்டார்கள். என்னன்னு, நாங்க அப்படியெல்லாம் எந்த வாக்குறுதியும் கொடுக்கல, எந்த கையெழுத்தும் போடல என்று Foxconn நிறுவனமே மறுத்தார்கள். இதைத்தான் நான் சொன்னேன். ஏன் பொய் சொல்றீங்க முதலமைச்சர் அவர்களே, TRB ராஜா அவர்களே, ஏன் பொய் சொல்றீங்க? Foxconn நிறுவனத்துடைய தலைவரே அதை மறுத்திருக்கின்றார். நாங்க 15,000 கோடி முதலீடு நாங்க சொல்லவே இல்லை, கையெழுத்தும் போடல, புரிந்துணர்வு ஒப்பந்தமும் நாங்க போடலன்னு அவரே சொல்றாரு. பிறகு எந்த அடிப்படையிலே நீங்க பொய் சொல்றீங்கன்னு கேட்டேன். பதில் சொல்ல முடியாத TRB ராசா அவர்கள் இப்ப நடக்கிற பிரச்சனையை பத்தி உங்களுக்கு ஒரு காரணம் கிடைச்சிருச்சு. அரசியல் ரீதியாக பதில் சொல்ல முடியாது. உடனே ஏதாவது அதுதான் திமுகவுடைய நாகரிகம். நாகரிகம் சொல்ல மாட்டேன், அதுதான் அவங்களுடைய என்ன வார்த்தைனா வச்சுக்கோங்க. நீங்க நான் சொன்னா மோசமா சொல்லிடுவேன். ஆனா நாங்க அப்படி கிடையாது. டீசென்ட் அண்ட் டெவலப் பாலிடிக்ஸ், நாகரிகமான அரசியல், வளர்ச்சி அரசியல் எங்களுடைய அரசியல். அதே வேளையில மேடையில் விட்டு பேச விட்டா அவ்வளவுதான். என்ன வேணா அவங்களுக்கும் பேச தெரியும். ஏன் நம்மளுடைய வழக்கறிஞர் பாலு இருக்கிறார், அவர் பேச விட்டுன்னா சரி ஒரு மணி நேரம் பிரிச்சு எடுத்துக்கிறார்.